வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் சின்னாநாயக்கனூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 240 அடி, மோட்டார் 150 அடியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். 1500 what BLDC motor, 1.5 inch delivery. போரில் ஈல்டு ஒரு 30 அடியிலே நல்லாயிருக்கு. 110 அடியில் தண்ணி வந்திருக்கு. மட்டான குறையில பெரிய லெவலில் ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துகிட்டு இருக்குது. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் 638 வாட்டு, 3 பேனல் சீரியல், 6 பேனலும் லோடு கொடுக்கலாம், 3 தான். கொஞ்ச நேரம் விட்டதுமே வயல் ஃபுல்லாக பாஞ்சிடுச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாக தென்னை மரம் சுற்றியுமே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்துல சோலார் ஃபிட் பண்ண சொல்லி எல்லாம் ஸ்ட்ரக்சர் ஒர்க் ரெடி பண்ணோம். அப்புறம் ஒரு 2 மணி நேரம் டிலே ஆகிடுச்சு. அவங்களோட ரிலேஷன் ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்துட்டு நடுவயலில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தென்னை மரம் இந்த மாதிரி நல்லா காயோடு இருந்தது. மிஷின் கூட்டிகிட்டு வந்து மரத்தை வெட்டி தள்ளிட்டாங்க. வேண்டாம், மரம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னோம், கேட்கல அவங்க. மரத்தை வெட்டிட்டு இந்த இடத்துல இப்போ ஸ்ட்ரக்சர் ஒர்க் குழி தோண்டி ஒர்க் போயிட்டுருக்கு. இன்னும் காங்கிரீட் பண்ணல, இனிமேல் தான் காங்கிரீட் பண்ணணும். இங்கேருந்து ஒரு 10 வாழை மரம், தென்னை மரம் எல்லாமே வெட்டி தள்ளிட்டாங்க. மரம் போனால் போட்டோம், எங்களுக்கு சோலார் தான் முக்கியன்ற மாதிரி பேசிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு 6 வருஷமாக கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி அந்த மாமரத்து பக்கத்தில் கம்ப்ரஸர் இருக்குது, ஆயில் இன்ஜின் வச்சு கம்ப்ரஸரில் எடுத்து விட்டுருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1 லிட்டர் டீசல் அடிச்சிருக்கு. அரை ஏக்கர்ன்றதுனால பெருசாக எங்களுக்கு ஒன்றும் பார்த்தீங்கன்னா தண்ணி தேவைப்படுறதில்ல, அதனால் இதுவே போதும் அப்படின்னாங்க. இதுவுமே ஒரு மணி நேரத்துக்கு வந்து 8 to 10,000 litre தண்ணி எதிர்பார்க்கலாம். ஏன்னா மட்டம் குறையில நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. பக்கத்து பக்கத்துலேயே நம்ம சைட்டை ஒன்று பண்ணியிருக்கோம். இப்போ இது 3வது சைட்டு இங்கே பண்ணிகிட்ருக்கோம். தண்ணி நல்லா அந்த வயல் ஃபுல்லாக பாஞ்சிருச்சு. தேவனக்காடு எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் 2:15 ஆகுது. நமக்கு வந்து டிலே ஆகிடுச்சு. இன்றைக்கி மரத்தை கட் பண்ணி தரது 2 இடத்துல ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு இடம் மாற்றினதுனால 2 அடியாலும் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. பேனசோனிக் ஆங்கர் பைபிசிஎல்ல 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 6 பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம் இந்த மோட்டாருக்கு. இவங்க 3 போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி 2 சைட் நம்ம 3 பேனல் தான் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். 16 ஆம்ஸ் DC MC breaker, motor 1500 வாட்டு. இது வந்து 8 70 மீட்டர் வரும். வாட்டர் வந்து 12,000 லிட்டர். 6 பேனல் போட்டால் 12 வரும். இப்போ 8 to 10 அந்த ரேஞ்ச் எதிர்பார்க்கலாம். முன்னாடி கோயில் இருக்குது, தண்ணி அந்த இடத்துல ஓடிட்டுருக்கு. 1.5லேருந்து 2 இன்ச்சு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போர் இங்கே இருக்குது. இங்கேருந்து 1.5 பைப்பு குதிக்கிறது வந்து 2.5 இன்ச்சு கொடுத்துருக்காங்க.
நாளைக்கு
2.5ல் நல்லா ஃபுல்லாகவே வந்து ஊற்றிட்டுருக்கு.
வேப்ப.
ஃபுல்லாக தீவன புல்ல, தென்னம்புள்ள இருக்குது சுற்றியுமே. தண்ணி நல்லாவே வந்துட்டுருக்கு. வெயில் மூடி மூடி காஞ்சிட்ருக்கு. மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. வாய்க்கா பாசனத்துக்கு தாராளமாக சப்போர்ட் பண்ணலாம். இந்த ஏரியாவில் நமக்கு இது 3வது சைட்டு. போன வாரம் வந்து ஒன்று பண்ணி கொடுத்தோங்க. பக்கத்து ஒரு 2-3 வீடு தள்ளி 6 மாதத்துக்கு முன்னாடி ஒன்று பண்ணி கொடுத்தோம். எல்லாமே நல்லா ஓடிட்டுருக்கு. வயல் கம்மி, உங்களுக்கு ஒரு அரை ஏக்கருக்கும் கம்மியாக தான் இருக்குது. போரில் ஈல்டு பக்கா இருக்கும், தண்ணியில் வந்துட்டுருக்கு. இதுக்கான மொத்த ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.